Okay,
எப்படி சந்தோஷம் உங்களை கண்டது.
so welcome to Reecha.
Oh, thank you. Thank you so much.
சொந்தங்களுக்கு வணக்கம். இது யாருன்னு சொன்னால் ஈழத்தமிழருக்கு பெருமை சேர்த்த ஒரு நபர். பிரான்சில் இருந்து தர்ஷனன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஒரு சமையல் கலை வல்லுநர். இன்றைக்கு ரீச்சாக்கு வருகிறார். ரீச்சாக்கு வருவதற்கு மகிழ்ச்சி அடைகிறோம்.
நன்றி நன்றி அண்ணா.
மிக்க நன்றி.
Thank you, thank you so much.
ஈழத்தமிழருடைய வரலாற்றில் சில பொக்கிஷங்கள், அந்த பொக்கிஷத்தில் ஒன்று எங்களோட தர்ஷன். ஸோ பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறார். பிரான்ஸ்லேருந்து வந்தது மட்டுமில்லை, அவர் பயின்ற அந்த கலை, அதனுடைய யூனிஃபார்ம் அதோட வந்து என்னோட ரீச்சாக்கு வர வந்து ரீச்சாவை கௌரவப்படுத்தி ரீச்சாவினுடைய செஃப் இந்த யூனிஃபார்மோட இன்றைக்கு மங்களகரமாக விளக்கேற்றி வச்சு ரீச்சாவை அவருக்கு சுற்றி பார்க்கறதுக்காக பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய ரீச்சாவுடைய மேனேஜ் பிரதேஷ் நில்லுங்க. பிரதேஷ் நீங்கள் அந்த ஜிஎம் நீங்கள் இல்லாமல் நானும் கூட போகிறேன், பிரச்சனை இல்லை.
தர்சன் செல்வராஜ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாரிஸில் வந்து மிகப்பெரிய, அதாவது பிரான்ஸில் மிகப்பெரிய ஒரு உணவக தொழிலில் கொடிகட்டி பறக்கிறாள். இன்னும் பல தூரம் அவர் வந்து மேலே வர்றதுக்குரிய வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக தெரியுது. இவ்வளவு வயசுலேயே வந்து இவ்வளவு தூரம் வந்ததே வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனை வந்து வெறும் பிரான்ஸ் மண்ணுக்கும் பிரான்ஸ்காரருக்கும் மட்டும் இல்லாமல், இல்லை வெறும் பணம் சம்பாதிக்கிறவர்கள் மட்டும் இல்லாமல் அவர் நாட்டுக்கும் வந்து சில விடயங்களை செய்ய வழிகிட்டுறது வந்து உண்மையில சந்தோஷமான விடயம். அதை விட முக்கியமாக நாட்டுக்கு வந்து இங்கே செய்கிறதுக்குரிய ஒரு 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 ஸ்பேஸ் ஒன்று வந்து ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்குது ரீச் ஆகலைன்றது வந்து இன்னும் நல்ல. சொன்னால் வேறு உடமே பெரிய அளவில் இதெல்லாம் இல்லை. அவர் தர்சன் நாட்டுக்கு வந்து அதை விரும்பி செய்யணும்னு நினச்சா கூட இங்கே அதுக்குரிய அந்த நாட்டில் அதுக்குரிய வளங்கள் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்தால் தான் அதை வந்து அவர் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ ரீச்சா அப்படி இருந்தபடினால தான் அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் இதே உங்களுக்கு தெரியும், போன வருஷமே தர்சனை வந்து சிங்களாக்கள் நிறைய பேர், அதாவது இலங்கை அரசு வந்து வடிவாக பயன்படுத்தியது. அவர்களுடைய ஹோட்டல் அண்ட் டூரிசம் அது சம்மந்தமாக டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய விட விடயங்களை வந்து அவர்கள் இவரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். அதை விட நேரடியாக அழைத்தே நிறைய விடயங்களை செய்திருந்தார்கள். அவங்க வந்து முன்னேறவர்கள் சரியான ஒரு இதில் இருக்கிறாங்க. எங்கண்ட ஆக்களுக்கு அந்த இதுகளெல்லாம் அக்கறை இல்லை. எங்கேயாவது தெரியும், இங்கே இங்கே இங்கேயே எவ்வளோ விஷயங்கள், ஊர்லேயே எவ்வளோ விஷயம் செய்து கொள்ளலாம், அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. எங்கேயாவது போய் கோப்பை கழுவலாம்ன்ற கனவுலாம் இருக்கிறது. கோப்பை கழுவினாலும் பிரான்ஸில் கழுவணும், சுவிஸில் கழுவணுன்றதான் ஒரு நோக்கமாக சில பேருக்கு, சில பேர் இல்லை முக்கால்வாசி பேருக்கு இதுதான் இருக்குது.
அந்த மாயையிலிருந்து வெளியில் வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கே இந்த இனம் போகும். இல்லைன்னு சொன்னால் இப்படியே ஏன் எதுக்கு போகிறோன்னு தெரியாமல் அவனவனுக்கு காசு கொடுத்து ஏமாந்து அப்புறம் அதுக்குள்ளேயே போய் சேர்ந்து அப்புறம் அந்த காசை கட்டி அப்புறம் அங்கே தண்டி இப்படியே ஏன் எதுக்குன்னு தெரியாமலேயே என் வாழ்க்கையும் வரலாறும் முடிந்து போகுது. ஏற்கனவே நிறைய பேருக்கு அப்படித்தான் போய் கொண்டிருக்காங்க இந்த இனத்தை பொறுத்த வரைக்கும். பார்க்கலாம், திருந்துவீர்களா இல்லைதா வேறு ஏதாவது நடக்க போதான்னு சொல்லி.